One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புதையல் யோகம். மக்களை பொறுத்தவரையில் உழைப்பு முன்னுக்கு வர்றதில் வந்து பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லை. இதுதான் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி நமக்கு வந்து கிடைச்சிருவாங்களா, குபேரனை போய் நம்ம சந்திச்சிடலாமா, அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது திடீர் லாட்ரி யோகம் அடிக்காதா, அதிர்ஷ்டம் அடிக்காதா, ஜாக்பாட் அடிக்காதா, இப்படி தான் மனிதரோட மனங்கள் வந்து தொடர்ந்து சிந்திச்சுட்டே இருக்கும். எப்போதுமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நாம் தேடி போகிறதில்ல, அதுவாக தான் நம்மளை தேடி வரும். அந்த அதிர்ஷ்டத்தை அதனால தான் சொல்லுவாங்க அது இஷ்டம் அப்படிம்பாங்க. அது இஷ்டம் போல் நடக்கிறது எப்போ வேணாலும் நடக்கலாம். நாம் வந்து தொடர்ந்து உழைப்புகளை தான் செஞ்சிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கிற விதி, யதார்த்தமான விதியும் அதுதான். இருந்தாலும் புதையல் புதையல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்களே அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்களை பழைய நூல்களில் நம்ம பார்க்குறோம். ஒரு ஜாதகத்தில் நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டிருந்தால் அது கிட்டத்தட்ட அவங்களுக்கு புதையல் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கான். இந்த நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டால் மட்டுமே போதாது, ரெண்டு கிரகமும் பகை கிரகமாக இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு சனி பகை, சனிக்கு சூரியன் பகை இல்லையா? அதே போல் சனிக்கு செவ்வாய் பகை, செவ்வாய்க்கு சனி பகை இல்லையா? இந்த மாதிரி ரெண்டு கிரகங்களும் பகை கிரகங்களாக இல்லாத பட்சத்திலும் மறைவிடங்களில் இல்லாத பட்சத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த புதையல் யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறான். சரி, புதையல் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதையலுங்கிறது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூமிக்கடியில் புதைக்க வைக்கப்பட்ட தங்கம், வெள்ளி, வைர நகைகள் அது பின்னால் சந்ததிக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடியில் கண்ட சொத்துக்கள் எல்லாம் அரசுக்கு சொந்தம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ பூமியிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி புதையல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு எங்கே போய் விற்க முடியும், யார்கிட்ட வாங்க முடியும், அது அரசுக்கு தான் சொந்தம். அதனால் இந்த காலத்தில் வந்து புதையல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத கிடைக்கக்கூடிய ஒரு தன வருவாய் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன வேலைகளை செஞ்சு கொடுத்துருப்பீங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு வருவாயோ கமிஷனோ வரலாம். அல்லது பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடச்சி நீங்கள் எம்எல்ஏ எம்பி ஆயிடலாம். இதெல்லாம் வந்து அதில் சொல்லிட்டு வரான். இது கூட புதையல் யோகம் தான். ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய யோகம் அடிச்சதுன்னா அது புதையல் யோகம் தானே. அந்த மாதிரி வந்து உங்களுக்குன்னு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அதிர்ஷ்டத்தை தான் புதையல் யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த புதையல் யோகம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மேஷத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், ரிஷபத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும்னு பார்த்துக்கோம். இப்போ மேஷத்துக்கு நாலாம் அதிபதி சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி சனி. இந்த சனிக்கும் சந்திரனுக்கும் பகை. இது போய் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டதுன்னா கண்டிப்பாக புதையல் கிடைக்குமான்னா கிடைக்காது. புதையலுக்கு நிகரான சில விஷயங்கள் கிடைக்கும். எப்படின்னா பழங்கால ஓலைச்சுவடிகள் சில பேருக்கு கிடைக்கும். யாருக்கும் கிடைக்காத சில தீர்வுகள் பழங்கால ஒரு விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். பழங்கால கல்வெட்டுலேருந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். பழங்கால நாணயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக வந்து மனதில் ஞாபகப்படுத்தி ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அது மாதிரி இப்படி ஒரு அற்புதமான திறமையை கொடுக்கறது கூட இது அறிவு புதையல் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி புதையல் நடக்கலாம். அதே போல தான் ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா கூட அப்படி தான். ரிஷபத்துக்கு வந்து நாலாம் இடம் சூரியன், பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சனின்னா அது ரெண்டும் சம்மந்தப்பட்டதுன்னா எப்படி நல்ல விஷயங்களை கொடுக்கும் சொல்லலாம். நாலு பத்து பத்து நாலு சம்மந்தம்னு சொல்லிட்டு அது எந்த மாதிரி விஷயங்களை பெரிய அளவுக்கு கொடுக்காது. ஏதாவது ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களை வரவழைத்து கொடுக்கும். அதே பார்த்தீங்கன்னா அடுத்தது மிதுனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு வந்து நாலாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது புதன், பத்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது குரு. இந்த மிதுன லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியை வந்துடுறதுனால அதுவும் புதனும் சம்மந்தப்பட்டதுன்னா எப்படி நல்ல நிலையில் இருக்கும். அதனால் மிதுன லக்கணத்துக்கு அது பொருந்துமானா பொருந்தாது. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கடக லக்கணம். கடக லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது கடக லக்கணத்துக்கு வந்து நாலாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து சுக்கிரன், பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாயும் சுக்கிரனும் பெரிய அளவுக்கு பகை கிரகங்கள் இல்லை என்றால் கூட கடக லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து பாதகாதிபதிங்கிறதுனால எந்த அளவுக்கு இந்த புதையல் யோகத்தை கிடைக்கும், புதையலை எடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்கணும். அதுக்கடுத்தது பார்க்கும்போது சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு நாலாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய், பத்தாம் இடம் அப்படின்னு பார்த்தா அது வந்து அந்த இடத்துல சுக்கிரன். அப்படியே கொஞ்சம் மாறி வருது, அவ்வளோதான். அப்படி எடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சுக்கிரன் சம்மந்தப்பட்டு அது மறைவிடங்களில் இல்லாமல் இருந்தால் ஓரளவு இதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அதே சமயம் செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம லக்கணத்துக்கு பாதகாதிபதி, அதையும் நம்ம யோசித்து தான் சொல்லணும். அதுக்கப்புறம் கன்னி அப்படின்னு பார்க்கும்போது கன்னிக்கு நான்காம் அதிபதி குரு, பத்தாம் அதிபதியும் குரு தான். அது எங்கே இருந்தாலும் கேந்திரங்கள் இருந்தாலே பிரச்சனை தான். அது கெட்டு போயிடுச்சா அப்படின்னு பார்த்து தான் யோசனை பண்ணியே சொல்லணும். ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இது வந்து நமக்கு இந்த இடத்துல இருக்குது, பத்தில் இருக்குது, நாலில் இருக்குது, யோகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் அதையும் விட்டுடலாம். அடுத்தது துலாம் அப்படின்னு பார்க்கும்போது துலாமுக்கு வந்து நான்காம் இடம் வந்து மகரம், மகரத்துக்குரிய கிரகம் வந்து சனி. அடுத்தது பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது அது கடகம், கடகத்துக்குரிய சுக்கிரன். அதனால் பெரிய அளவுக்கு அதுவும் எதிர்பார்க்க முடியாது. அதற்கு அடுத்தது பார்க்கும்போது விருச்சிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு நான்காம் அதிபதி வந்து சனி, பத்தாம் அதிபதி சூரியன். அது ரெண்டும் சம்மந்தப்பட்டாலும் பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுக்கறது எதிர்பார்க்கவும் முடியாது. ஏன்னா இரண்டும் பகை கிரகம். அடுத்தது தனுசு அப்படின்னு பார்க்கும்போது தனுசுக்கு வந்து நான்காம் இடத்துக்குரிய கிரகம் வந்து குரு, பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து புதன். இது ரெண்டுமே கே பகை கிரகங்கள் இருக்கிறனால அது ரெண்டும் சேரும்போது எந்த அளவுக்கு பலன் கொடுக்குங்கிறத பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு அடுத்து பார்க்கும்போது மகரம். மகரத்துக்கு நான்காம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய், பத்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன். செவ்வாயும் சுக்கிரனும் பகை கிரகங்கள் இல்லைன்னா கூட மகர லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயே நான்காம் அதிபதியாக வர்றதுனால பெரிய அளவுக்கு பலனை இங்கே வந்து எதிர்பார்க்க முடியாது. அடுத்தது கும்பம். கும்பத்துக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லும்போது ரிஷபம், ரிஷபத்துக்குரிய கிரகம் சுக்கிரன், பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் விருச்சிகம், விருச்சிகத்துக்கு செவ்வாய். அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டாலும் எந்த அளவுக்கு பலனை கொடுக்குங்கிறத பெரிய அளவுக்கு நம்ம அங்கே எதிர்பார்க்க முடியாதுங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா இன்னொரு பக்கம் பார்க்கும்போது கும்பத்துக்கு சுக்கிரனே பாதகாதிபதிங்கிறதுனால அது பெரிய அளவுக்கு பலனை கொடுக்காது. அடுத்தது பார்க்கும்போது மீனம். மீனத்துக்கு வந்து நான்காம் இடம் வந்து புதனை குறிக்குது, பத்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது தனுசை குறிக்கிறதுனால அங்கே வந்து புதனும் தனுசும் சேர்ந்தும் பயன் இல்லைங்கிறதுனால இந்த இடத்துல நிஷ்கல யோகத்தை பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. சரி, இப்படி தான் நிஷ்கல யோகமே கிடைக்காத எதுக்கு இது போல் சொல்லிக்கிட்டே வராங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம் இல்லையா? அதுதான், அதாவது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அதுலேருந்து உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். சில சமயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ரிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரிவையும் ஏற்படுத்திடும். கடுமையாக உழைத்தால் மட்டும்தான் கிடைக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவாவது உழைச்சதுக்கான பலன் வந்து வேற ஒரு தருணங்களில் கிடைக்குங்கிறது தான் இப்படி சொல்கிறது. கண்டிப்பாக இது வந்து புதையலாக பணமாக நகையாக கிடைக்கணும்னு அர்த்தம் கிடையாது. உங்களோட அறிவு சுரங்கமாக கிடைக்கலாம், அல்லது வந்து மருத்துவத்துறையில் சாதிக்கலாம். நீங்கள் இருக்கக்கூடிய துறைகளில் வந்து மிகப்பெரிய சாதனையை ஏற்படுத்தலாம். அது அடுத்த சமூகத்துக்கும் அடுத்த தலைமுறைக்கும் பயன்படுவதாக கூட இருக்கலாம்ல. இன்னும் சில இடங்கள் இருக்குது. பத்தாம் அதிபதி போய் நாலாம் இடத்துல இருந்தாலும், நாலாம் அதிபதி போய் பத்தாம் இடங்கள்ல இருந்தாலும் பகை பெறாமல் இருக்கிற பட்சத்தில், எப்படி உதாரணமாக எடுத்துப்போம், சிம்ம லக்னத்துக்கு வந்து நாலாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த இடத்துல வந்து பத்தாம் அதிபதி சுக்கிரன் அமர்ந்து தன் வீட்டையும் பார்க்குதில்ல. இந்த மாதிரி இடங்கள்ல சில யோகங்கள் வரும். யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு நமக்கு கிடைச்சிரும். நமக்கு திறமை இருக்கோ இல்லையோ அந்த இடத்துல போய் நம்ம உட்காந்துருவோம். சில அதிகாரம் பண்ணக்கூடிய தோரணை கூட சில நேரங்களில் உருவாகும் கூட. இது கூட பார்த்திங்கன்னா இதையும் வந்து புதையல் யோகம், நிஷ்கல யோகம் இப்படி தான் சொல்ல முடியும். இன்னும் சில பழங்கால நூல்களில் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, என்னதான் உங்களுக்கு புதையல் யோகம் அந்த யோகம் இந்த யோகம்னு இருந்தால் கூட சூரியனுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருப்பவர்களுக்கு தான் அந்த பூமியில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை வெளியில் கொண்டு வர்றதுக்கான யோகம் கிடைக்குங்கிறாங்க. அப்போ புதையல் அப்படிங்கிறத வந்து மறைச்சி வைக்கப்பட்ட பழைய தனங்களும் நகைகளும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சுரங்கத்துலேருந்து ஒரு இடத்துல இந்த இடத்துல கிரானைட் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க, இந்த இடத்துல வந்து டைமண்ட் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அதுவும் கிட்டத்தட்ட நிஷ்கல யோகம்தான். அது அவங்களுக்கே வந்து சேருதா, நிறுவனங்களுக்கு போய் சேருதா, அரசாங்கத்துக்கு போய் சேருதான்னு கண்டுபிடிக்கிறதா இந்த இடத்துல மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, இந்த நிலம் இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு நம்ம வந்து செவ்வாயை காரகத்துவமாக எடுக்கிறதுனால இந்த ஜாமக்கோள் மாதிரி சில பிரசன்னங்கள் போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, புதையல் வேணுமா இவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கும்போது செவ்வாய் வந்து உதயத்தை நோக்கி நெருங்கி வருதா, அது நல்ல நிலையில் இருக்கான்னு பார்த்து ஓரளவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து ராகு கேது மாந்தி போன்ற சில கிரகங்களோட தொடர்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து புதையல் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இழந்துடாதீங்க, உங்களை இழந்துடாதீங்க, உங்கள் செல்வத்தை இழந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையாக அனுப்புவாங்க. எதுக்கடா இவ்வளோ தூரம் விஷயத்தை சொல்லி எதுவுமே இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு பார்க்கக்கூடாதுல்ல. கண்டிப்பாக புதையல் உண்டு. இந்த புதையலுங்கிறது உங்கள் மனசில் தான் இருக்குது. எதில் வந்து நீங்கள் நிறைவடைகிறீங்களோ அதில் அந்த புதையல் இருக்குங்கிறது மட்டும்தான் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். கடும் உழைப்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. நீங்கள் உழைப்பதற்கேற்ற ஊதியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சில நேரங்களில் எதிர்பாராத விட அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல தெரிஞ்சிக்க வேண்டியது. இதுதான் நிஷ்கல யோகம், இதுதான் புதையல் யோகம். உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துருங்க. நம்ம தகுதிக்கு மீறி சில இடங்களில் நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும், தகுதிக்கு மீறின வாழ்க்கையும் சில நேரங்களில் நமக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா? இது கூட பார்த்திங்கன்னா கூட நிஷ்கல யோகம் தான். பூமியிலேருந்து தோண்டி புதையலை எடுக்கிறது மட்டும்தான் நிஷ்கல யோகம்னு நினைக்கக்கூடாது. இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.